பெண்கள் தினமும் குடிக்க வேண்டிய நீர் வகைகள். திங்கட்கிழமை வெந்தய நீர் பெண்களின் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. தாய்ப்பாலின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. முடி உதிர்வை குறைத்து முடியை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. முகப்பரு மற்றும் சரும நோய்களை கட்டுப்படுத்துகிறது. உடல் வீக்கம் மற்றும் மூட்டு வலியை குறைக்கிறது.
கொத்தமல்லி விதை நீரின் நன்மைகள். சருமத்தை உள்ளிருந்து சுத்தம் செய்து பளபளப்பாக வைத்திருக்கிறது. வயிற்றுப்போக்கு, அஜீரணம், வாயுவை குறைக்கிறது. இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துகிறது. உடலிலுள்ள தேவையற்ற கொழுப்பை குறைக்க உதவுகிறது. சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தி கற்கள் உருவாகாமல் தடுக்கும். உடலின் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இலவங்கப்பட்டை நீர் நன்மைகள். சர்க்கரையை கட்டுப்படுத்தும். பசியைக் குறைக்கும். எடை குறைய உதவும். ஜீரணத்தை மேம்படுத்தும். இருமல் சளி குறைக்கும். இதய ஆரோக்கியம் காக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி தரும். முகப்பரு குறைத்து தோல் பிரகாசம் தரும். வியாழக்கிழமை சப்ஜா விதை நீர். ஓமேகா மூன்று நார்ச்சத்து நிறைந்தது மற்றும் எளிதில் செரிமானமாக உதவுகிறது. வெள்ளிக்கிழமை ஓமம் சீரக நீர். அஜீரணத்தை சரிசெய்ய உதவுகிறது மற்றும் வளர்ச்சி திறனை அதிகரிக்கிறது. சனிக்கிழமை பெருஞ்சீரகம் சீரக நீர். உடல் வீக்கத்தை குறைத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஞாயிற்றுக்கிழமை உலர் திராட்சை நீர். ஆன்டிஆக்சிடென்டல்கள் நிறைந்தது, பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளது.